உலகெங்கிலும் வாழும் அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்க வேண்டும். இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஜோதிட சாஸ்திரம் ஒரு மனிதருக்கு எப்படி இது வந்து பலன் அளிக்கிறது, எப்படி நடக்குது, நமக்கு வந்து ஒரு ஜாதகத்தில் நமக்கு இப்படி நடக்கும்னு ஒரு ஜோசியர் சொல்கிறாருன்னா அது எப்படி நமக்கு நடக்குது, அது என்ன அந்த அந்த நடக்கக்கூடிய செயலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஜோதிடத்தை நம்புறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. அனைத்து தரப்பு மக்களுமே இந்த யூடியூப்பில் இந்த காணொலிகளை பார்த்துட்ருக்காங்க, எல்லாருமே பார்க்குறாங்க. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் இதை நம்புறவங்களுக்காச்சும் இது எதன் மூலியமாக நம்மளுக்கு இதெல்லாம் நடக்கிறது. ஒரு ஜோதிடர் நம்மளுடைய கட்டத்தை பார்த்து ஒரு விஷயத்தை சொல்கிறாரு அப்படின்னா அது அது நடப்பதற்கான மூல காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த இது எப்படி நமக்கு நடக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு மூணு வகையாக அதை நம்ம பிரிக்கணும். இந்த ஜோ ஜோதிடம் ஒரு மனிதனுக்கு செயல்கள் எல்லாம் ஜோதிடத்தின் அடிப்படையில் எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம ஜோதிடத்திலே கணிக்கிறோம். உங்களுடைய கட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு என்ன, உங்களுடைய நீங்கள் என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் வந்திருக்கீங்கிறது அதில் தான் தெரியுது. ஸோ அதை அந்த மூணு வகையாக பிரிக்கும் பொழுது அது எப்படி நம்ம முதல்ல எதை எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய முன்ஜென்ம கர்ம வினை அப்படின்னு சொல்கிறோம். முன்ஜென்ம கர்ம வினை அப்படிங்கிறது நம்ம ஒரு போன ஜென்மத்தில் எப்படி இருந்தோம், எப்படி பிறந்தோங்கிறது அந்த மாதிரி ரொம்ப ஒரு மூட நம்பிக்கையான அந்த இதுக்குள்ளே போகாமல் முன்ஜென்ம கர்ம வினைங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? உங்களுடைய தாய் தகப்பன்லேருந்து ஆரம்பிக்கிறது. உங்களுடைய தாய் த தகப்பனுடைய ரத்தத்திலிருந்து வந்தவர் தான் நீங்கள். அந்த டிஎன்ஏலேருந்து வந்தவங்க தான் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்களும். அவர்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய பாட்டன் பாட்டி அனைவருடைய அவங்களுடைய கர்ம, அவர்களுடைய செயல்கள், சிந்தனைகள், அவர்களுடைய செயலன் சிந்தனைகளுக்கு உட்பட்டு அந்த இரத்தத்தின் கலப்பிலே பிறந்து வந்தவர்கள் தான் இந்த பூமியில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே. ஸோ அந்த முன்ஜென்ம கர்ம வினைங்கிறது ஒரு அதான் சரியாக மூணு பங்காக பிரித்தோம்னா இதுக்கு ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் இதுக்கு நம்ம இதுவும் வந்து பேசும் ஒரு மனிதருடைய ஜாதகத்தில். ஸோ அது எப்படி பேசுது அப்படின்னா, இப்போ உங்களுடைய பாட்டன் பாட்டியோ உங்களுடைய தாய் தகப்பனோ ஏதோ ஒரு செயல் செய்திருப்பாங்க. அந்த செயலினுடைய விளைவுகள் இப்போ நம்மளுடைய உடம்புக்குள்ளேயும் நம்மளுடைய அறிவுக்குள்ளே மனசுக்குள்ளே எல்லாத்துக்குள்ளேயும் இருக்க தான் செய்யுது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தையை பார்த்துட்டு உடனே அடடே பாரு, அப்பாவோட ஜாடையில் இருக்குது, அம்மாவோட சாயலில் இருக்குது, தாத்தா மாதிரி இருக்குது, அவங்களோட தா பாட்டி மாதிரி இருக்குதுன்னு நம்ம அந்த குழந்தையினுடைய உருவத்தை பார்த்து அதை நம்ம சொல்லும் பொழுது இப்போ நம்மளுடைய மூதாதையர்களுடைய அந்த சிறு உருவமானது இப்பொழுது பிறக்கக்கூடிய குழந்தையின் முகத்திலே அந்த வடிவத்தில் தெரிகிறது அப்படின்னா அது ஃபிசிக்கலாக இந்த அப்பியரன்ஸுக்கு மட்டும்தான் தெரியுதா அப்படின்னா கிடையாது. மென்டலாக மென்டலி அந்த உயிர் உயிர் நாடிய மனசாகவும் அந்த குழந்தைகளுக்கு அது வருகிறது. அதுதான் பழக்கங்கிறது. அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்குன்னு ஒரு டைலாக் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள், கருத்துகள் அனைத்துமே வந்து அந்த பிறக்கக்கூடிய குழந்தைக்கு மெமரி இன்பில்ட் எது அப்படின்னா அது அவர்களுடைய பெற்றோர், அவர்களுடைய அந்த பெற்றோர்களுடைய பெற்றோர்கள். இதைத்தான் நம்ம வந்து கர்ம வினைன்னு சொல்கிறோம். ஏன்னா அவர்களுடைய அந்த மூதாதையர்களுடைய உருவம் அந்த குழந்தைக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுடைய எண்ணங்கள் செயலோட்டங்களும் கலந்து தான் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பிறந்திருக்கும். அதாவது இப்போ நம்ம உங்களுக்கு இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் தாய் தந்தையரோட சில பல செயல்பாடுகளும் இருக்கும், உங்கள் பாட்டன் பாட்டிகளோட சில பல செயல்பாடுகளும் உங்களுடைய உடம்புல இருக்கத்தான் செய்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் செய்த நன்மை தீமைகள், அவர்கள் செய்த நன்மை தீமைகளும் உங்களுக்கு பிரதிபலிக்கும். இந்த ஜாதகருக்கு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நம்ம அனைத்து மக்களுக்குமே, இப்போ நம்ம அனைத்து மக்களுக்குமே அந்த முன்ஜென்ம கர்ம வினைங்கிறதுக்கான அர்த்தம் அதுதான். அவர்கள் செய்த நல்லது கெட்டது அனைத்துமே இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அது பொருந்தும் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து அந்த தோஷம் இருக்குது, இது இருக்குது, உங்க அதை சொல்லிட்டு நீங்கள் ஒரு கோயிலில் போய் உங்கள் தாத்தாவோ யாரோ ஒருத்தர் ஒரு வாக்குறுதி ஏதோ கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நிறைவேற்றாமல் இருக்காங்க, அது உங்களுக்கு இருக்குது, நீங்கள் அந்த பரிகாரத்தை பண்ணணுன்னெல்லாம் இந்த சில பல ஜோதிட இதுகளெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உண்மைதான். ஸோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் அவர்களுடைய அவர்கள் செய்த நன்மை தீமைகளுக்கு உட்பட்ட சில கேரக்டர்ஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, இப்போ இருக்கக்கூடிய நாம் அனைவருக்குமே அது பொருந்தும். ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் அதில் வந்துருச்சுங்களா? இப்போ நம்மளுடைய செயல் அனைத்துமே, சொல் செயல் அனைத்துமே நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷனோட பாதி கனெக்ஷனும் இருக்குது நம்ம இப்போ நடந்துக்கக்கூடிய விதத்தில். ப்ளஸ் அதன் இரண்டாவது இரண்டாவது பார்ட் என்ன அப்படின்னா, இந்த மனிதருடைய எப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய இந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள். உங்கள்கிட்ட வந்து ஆல்ரெடி ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் உங்களுடைய மூதாதையர் மூதாதையர்களுடைய பழக்க வழக்கம் உங்களுடைய உடம்புல, அறிவில், மனசில், உயிரில் எல்லாத்துலேயுமே இருக்குது. ப்ளஸ் அது போக நீங்கள் அப்படியே அதே மாதிரி வாழ்கிறீங்களான்னா கிடையாது. உங்களுக்குன்னு தனி ஒரு இண்டிவிஜுவல் கேரக்டர், உங்கள் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுதான் பழக்க வழக்கம்னு நம்ம எடுத்துக்கிறோம். உங்களுடைய பழக்க வழக்கம், நீங்கள் வந்து புதுசான ஒரு பழக்கத்தை பழகிருப்பீங்க, ஒரு புதுசான ஒரு செயல்களை செய்வீங்க, நல்லதோ கெட்டதோ நீங்கள் செய்யக்கூடிய அந்த பங்கு ஒரு நாளில் உங்களுடைய கேரக்டர் என்ன, உங்களுடைய தனிப்பட்ட கேரக்டர், இது எல்லாம் இன்பில்ட் ஆனது தான் உங்களுடைய தனிப்பட்ட கேரக்டர். அந்த கேரக்டருக்குள்ளே பாதி பத ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் மூதாதையர்களோட தன்மை இருக்கும், உங்கள் அப்பா அம்மாவோட தன்மையாக அவங்களோட தன்மை இருக்கும். ப்ளஸ் அது போக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த உலகத்தில் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு செய்யக்கூடிய செயல்கள், நீங்கள் செய்கிற நன்மை தீமைகள், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் இது அனைத்துமே உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய செயலுக்கு காரணம் அவர்களே தான். இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு கா விளைவு தான் நம்மளுக்கு நடந்துருக்கு. நமக்கு ஒரு விஷயம் இப்போ நடக்குதுன்னா அது காரணகர்த்தா நம்ம தான். வெளியிருந்து எக்ஸ் எந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் அதை இயக்கிறது கிடையாது. அந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் இயக்கிற எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் தான் நம்ம ஜாதகம்னு சொல்கிறோம், இந்த ஜோதிடம்னு சொல்கிறோம். வானியலில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் எல்லாமே நம்மளை இயக்கக்கூடிய அங்கேருந்து வரக்கூடிய ஆற்றல்கள் நம்மளையே பாதி இயக்குது. ஸோ அப்படிங்கிற ரெண்டு கட்டமாக இப்போ என்னென்னா, மூதாதையர்களுடைய தன்மை ப்ளஸ் உங்களுடைய சொந்த பழக்க வழக்கம், இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து பார்த்துட்டிங்கனால மிங்கிள் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பாதி உண்மை புரிய வரும். நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டಗಳು கெட்டதுகளுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது இதுலேயே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு ரெண்டு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இதில் வந்துருச்சு.
இன்னும் பாக்கி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் நமக்கு வான்வெளியிலேருந்து அந்த கோள்கள் நம்மளை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த காந்த அதிர்வலைகள் இதன் மூலியமாக நமக்கு நடக்கக்கூடிய தன்மைகள். அதுவும் எந்த மாதிரி நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஜாதகம் அமையிறதே, நம்ம பிறப்பு எடுக்கிறதே, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் அந்த ஒரு டயத்தில் நமக்கு பிறப்பே ஏற்படுது ஒரு மனிதனுக்கு. அவர்கள் முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்ம வினைகள், அதற்கு என்ன பாக்கி இருக்குதோ, என்ன அவங்க பலன் அனுபவிக்க வேண்டியது, எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி ஒரு அடிப்படைகள் தான் நம்ம ஜனனமே எடுத்து வரோம் இந்த உலகத்தில். ஸோ அப்படிங்கிற அந்த பிளானட்ரி பொசிஷன்ஸ், அதான் தலையெழுத்து அப்படிங்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் நம்ம பிளானட்ரி அந்த பொசிஷன், உங்களுடைய கட்டத்தில் நீங்கள் என்ன ராசியில், என்ன நட்சத்திரத்தில், என்ன லக்கணங்களில் பிறக்கிறீங்க, நீங்கள் பிறக்கும் பொழுது கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்து இருக்கிறது, அது எதன் மூலியமாக உங்களுக்கு திசை நடக்கிறது, அந்த நடக்கக்கூடிய திசை உங்களுக்கு எப்படி இருக்கிறது, இது எல்லாம் முன்னாடி சொன்ன ரெண்டு பார்ட்டோட கனெக்ட் பண்ணி தான் நீங்கள் பிறக்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் வேலை செய்கிறது. இதுதான் வந்து சிம்பிளான ஒரு கான்செப்ட். ஜோதிடம் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஜோசிகாரர் சொல்கிறது எப்படி நடக்குது அப்படின்னா, அந்த ஜாதக கட்டத்தை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு சொல்லிடலாம், இந்த உலகத்தில் நீங்கள் எதற்காக பிறந்து வந்திருக்கிறீங்க, உங்களுடைய கடமை என்ன, உங்களுடைய டியூட்டி என்ன அப்படிங்கிறது அந்த ஜாதக கட்டத்தை எடுத்து நம்ம பார்க்கும் பொழுதே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அது எப்படி உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போது இவ்வளோ நேரம் சொல்லியிருக்கிறோம். அது முழுக்க முழுக்க ஜோதிடத்தில் அந்த கட்டம் அங்கே நிற்கிது, ஒருத்தர் சொல்லிக்கிட்டார் நம்மளுக்கு செவ்வாய் ஒரு இடத்துல நிற்குது, ஒரு வீட்டில் நிற்குது, அந்த செவ்வாய் நிற்கிறதுனால நமக்கு சரியில்லை அப்படிங்கிறத நம்ம கட்டத்துப்படி ஜோசிகாரர் சொன்னார்னாலும் அதுக்குள்ளுக்குள்ளே உங்களுடைய பழக்க வழக்கமும் இருக்குது, உங்களுடைய மூதாதையர் மூதாதையர்களுடைய செயல்பாடுகளும் கலந்து தான் இதெல்லாமே நடக்குது. ஸோ இதெல்லாம் கலந்து வருவது தான் ஜோதிடம். உங்களுக்கு முன்னாடி நீங்கள் நடக்கிறது, இப்போ நீங்கள் நடந்துக்கிறது, மேலே இதையெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வான்காந்தத்திலிருந்து நம்மளுக்கு இந்த நவகிரகங்களுடைய ஆற்றல் நம்மளுக்கு கிடச்சிட்ருக்குது. அது உங்களுடைய பிறப்பிற்கு தகுந்தவாறு, உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைக்கு தகுந்தவாறு அந்த எனர்ஜிஸ் அங்கேருந்து பூமிக்கு வந்துட்டுருக்குது. ஸோ அதுதான் நமக்கு ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய நன்மை, கெட்ட தீமை, இந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் காரணம். இதை நம்ம ஜோதிடத்தில் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, இதை வந்து எப்படி நம்ம ஜோசிகார்ட்ட போய் உட்காந்து நம்ம ஒரு சில பல பலன் கேட்கல, ஆமாம் சார் என் வாழ்க்கையில் நடக்கிறது அப்படியே சொல்கிறீங்க, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க அப்படின்னு ஒரு வரக்கூடிய நபர்கள் ஜோதிடர்கிட்ட சொல்கிறாங்கன்னா, ஏன்னா நம்ம அந்த கட்டத்தை பார்க்கும் பொழுது தெரியுது அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி செயல்பாடுகள் தான் நடப்பாங்க, இவருக்கு இந்த மாதிரி ஒரு மனிதர் தான், இவருடைய செயல் இப்படி தான் இருக்கும், இவருக்கு நடக்கக்கூடிய திசையின் அடிப்படையில் இவர் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே ஈஸியாக கணிச்சிட்றோம். ஸோ இதை உள்வாங்கக்கூடிய மனிதர்கள், அந்த ஜோதிடத்தை கேட்கக்கூடிய அன்பர்கள், நீங்கள் இதை எப்படி உள்வாங்கி இதை நீங்கள் சரி செஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போது உதாரணத்துக்கு இப்போ நான் நான் சொல்லும் ஜோதிட முறை வந்து நான் கணிக்கும் ஜோதிட முறை வந்து எல்லாம் ஒரே முறை தான். நான் கணிக்கும் முறை கணித்து அதுக்கு நான் எவ்வாறு பலன் சொல்லுகிறேங்கிறது தான் டிஃப்ரென்ஸ் அந்த இடத்துல வருது. இப்போ நம்ம என்ன மாதிரி ஒரு பலன் வந்து அவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், என்ன மாதிரி ஒரு பரிகாரங்கள் நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஜாதகத்தை கணிஞ்சாச்சு, இதுக்கு மேலே நீங்கள் பிறந்துட்டீங்க, ஒரு கட்டத்தில் பிறந்துட்டீங்க, அதில் வந்து இருக்கக்கூடியது எதையுமே மாற்ற முடியாது. உங்களுடைய தலையெழுத்தை நீங்கள் வாங்கி வந்த வரம் அதுதான். அவை நம் அதுதான் ஒரு உதாரணம் இருக்கு பாருங்க, விதியை மதியால் வெல்ல வேண்டும். நீங்கள் பிறந்து வந்தது விதி, அதை மதியால் வெல்றீங்க. எப்படி மதியால் வெல்றீங்கன்னா, இதுதான் உங்களுடைய கட்டம், இதுதான் உங்களுடைய அமைப்புங்கிறத ஒரு ஜோதிடரை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. நம்மளுடைய அமைப்பு விதி வந்து இதுதான், நம்மளுக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது. அதை நீங்கள் அறிவாக தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக அதை உங்களால் மாற்ற முடியும்ல. அது என்ன மாதிரி மாற்ற முடியும் சார்? போய் கிரகத்தை நகர்த்தி வச்சிடலாமா? அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதை எப்படி மாற்றுவதுன்னா, மறுபடியும் நடுவில் இருக்கிற பாயிண்ட்டுக்கு உங்களை அந்த பழக்க வழக்கம்னு தனிப்பட்ட மனிதனுடைய பழக்க வழக்கம்னு வந்து பார்த்தீங்களா, அந்த இடத்துல திருப்பி நீங்கள் ரிவர்ஸ் வந்து உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சில சேஞ்சஸை கொண்டு வரும் பொழுது தான் அந்த விதியை வந்து நீங்கள் மதியால் வெல்றீங்க. இப்போ நம்மளோட உதாரணம், நம்மளுடைய ஜோதிட நிலையத்தில் நம்மளோட நம்மகிட்ட பார்க்குற மனிதர்களுக்கு என்ன மாதிரி நம்ம பரிகாரம் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்ந்துட்டுருக்குறோம். இன்றைக்கு இந்த உலகம் எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது, இந்த ம உலகத்தில் மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, ஒவ்வொரு மக்களினுடைய மனசுகளும் எப்படி இருக்குது. உதாரணம் அந்த ஜோதிடர் இப்போ அந்த அந்த ஜாதகரே அவரும் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வாழ்ந்துட்டுருக்கார். ஸோ அந்த இன்னைத்த உலகத்துக்கு அவர்கள் வாழக்கூடியதற்கு என்ன மாதிரி விஷயங்கள் செய்ய வேண்டும் ஆச்சுங்களா, அந்த மாதிரியான கணக்குகளை நாம் எடுத்து அவர்களுக்கு நாம் ஒரு பலன்களை சொல்கிறோம், ஒரு பரிகாரங்களை சொல்கிறோம். நீங்கள் அடுத்த ஒரு நடக்கக்கூடிய திசைகளின் அடிப்படையில் அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய காலங்களில் நீங்கள் இப்போ படக்கூடிய கஷ்டத்துலேருந்து சற்று ரிலீஃப் ஆகி நீங்கள் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய ஒரு ஒரு டெக்னிக்கை நம்ம வந்து மக்களுக்கு வந்து நம்ம பலன் கூறிகிட்டு இருக்கோம் அவங்களுடைய ஜாதக அடிப்படையில். ஸோ அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் இதை புரிஞ்சுக்கிறதே எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இது இது நடக்கக்கூடியது ஆமாம், it will happen, இது வந்து நம்மளுக்கு நடக்கத்தான் போகுதுங்கிறத ஃபஸ்ட் நீங்கள் வந்து உணர்ந்துக்கணும். நமக்கு நடக்கிறது வந்து இது நம்மளுடைய தலையெழுத்து, நம்மளுடைய கர்ம வினை, நம்மளுடைய பழக்க வழக்கம்தான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணர்ந்துக்கிட்டால் தான் இதை முழுமையாக உள்வாங்கிக்கிட்டு நம்ம சொல்லக்கூடிய பலனை, நம்ம சொல்லக்கூடிய அந்த பரிகாரங்களை உங்களால் செய்ய முடியும். நம்ம பரிகாரம்னா வந்து அந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலுக்கு ரொம்ப போய் அந்த ரொம்ப மூட நம்பிக்கை உங்களை செலவு பண்ணி ஹோமம் வளர்த்துங்க எல்லாத்துக்கும் நம்ம அப்படி சொல்லிடுறதில்ல. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொன்றும் தேவைப்படுது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருபது வயது நபர், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழக்கூடிய இருபது வயது நபர் ஒரு ஜாதகம் பார்க்க வரார் அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரி பரிகாரம் சொல்லணும், அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் மைண்டு எந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம அவருக்கு சொல்கிறோம். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபது வயதான நபர் வராருன்னா அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் என்ன மாதிரி இருக்கும், அவருடைய மனநிலை என்ன மாதிரி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை நம்ம சொல்கிறோம்.
ஸோ ஆக மொத்தம் இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, இது நடக்கிறதே நமக்கு இந்த ஜோ ஜோதிட உலகத்தில் உங்களுக்கு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னாலே அவங்க சொல்கிறதுலையே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் நம்மளுடைய அந்த முன்ஜென்ம கர்ம வினையும் நம்மளுடைய பழக்க வழக்கம் செயல்பாடுகளும் தான் அதற்கு சரிபாதி காரணங்களாக இருக்கிறது. ஸோ அப்போ நம்ம இந்த ஜாதகத்தை நம்ம வந்து இப்போ உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சிட்டு நீங்கள் ஒரு பலன் கேட்டு போகிறோம் சார், இது நான் எப்படி சார் நான் இதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு கேட்டால், அடுத்து இதுக்காக நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதகங்களில் நம்ம பிறந்திருக்கிறோம். ஸோ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பரிகாரங்கள் வராது. உதாரணத்துக்கு நம்ம இப்போ டிவியில் இதுல எல்லாம் நிறைய யூடியூப் பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள்னு எல்லாம் அனைத்து ராசிக்கும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் வந்து இந்த ராசிக்கு ரொம்ப டாப்பாக இருக்கும், மார்க்கெல்லாம் கொடுப்பாங்க. நூற்றுக்கு தொண்ணூறு மார்க், எண்பது மார்க், தொண்ணூத்தஞ்சு மார்க்குன்னு மார்க்கெல்லாம் கொடுப்பாங்க. அது எல்லாத்துக்குமே அப்படியே நூறு சதவீதம் பொருந்திருதான் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த வருஷம் இந்த பயிற்சியினால ஒரு மேஷ ராசிக்கு தொண்ணூற்றி ஏழு மார்க் சார் அவங்களுக்கு அபரிவிதமாக இருக்க போகிறாங்க, ராஜ யோகம் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வாழக்கூடிய அனைத்து மேஷராசி மக்களுக்குமே அது நடக்குதா? அப்படி கூரை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது வந்து இந்த மாதிரி நீங்கள் காணொலிகளில் பார்க்கக்கூடிய பயிற்சி பலன்கள், கோச்சார பலன்கள் எல்லாம் பொதுவாக ஒரு ராசிக்கு சொல்கிறது எல்லாமே பத்து சதவீதம் தான் நடைபெறுவதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சில ஜாதகங்களுக்கு அது நடக்கவே நடக்காது. அதுக்கு தான் என்னென்னா தங்களுடைய உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டும்தான் கோல்சார பலன்களை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். அது நம்மளுக்கு நடக்குதா இல்லையா? இப்போ ஏற்பட்டிருக்கிற குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்று இருக்குது, சொந்த ஜாதகம். நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்குது, நீங்கள் பிறந்த நேரத்தில் குரு என்ன நிலைமையில் இருக்கார், ஸோ இதெல்லாம் பார்த்து தான் வந்து நீங்கள் அதை முடிவு பண்ணணும். உடனே டிவியில் சொல்லிட்டாங்க நம்ம மேஷராசி மேஷராசிக்கு வந்து நூறு மார்க் அப்படின்னு சொன்னால் என்ன நல்லா இருக்குமானா அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் தொண்ணூறு சதவீதம் பேசும். அதை நாம் சரியாக ஆராய்ந்து நீங்கள் பிறக்க பிறந்த ஜாதகத்தை வைத்துக்கொண்டு அதனுடைய பலனையும் எடுத்துக்கொண்டு இப்போ கோல்சாரம் ரீதியில் இப்போ ஆயிருக்கக்கூடிய பயிற்சிகளில் இது இரண்டையும் மிங்கிள் பண்ணி கம்பைன் பண்ணி அதன் அடிப்படையில் நீங்கள் வாங்கக்கூடிய பலன்கள், நீங்கள் கேட்கக்கூடிய அந்த பரிகாரங்களுக்கு அதை செய்தீர்கள் என்றால்தான் நூறு சதவீத வெற்றியை நோக்கி பயன்படுத்த முடியும். ஸோ அதனால் இது இப்படி சொல்லிட்டாங்க, அது எனக்கு நடக்கலை அப்படிங்கிறக்கா இது நிறைய பேர் ஜோதிடத்தை தப்பாக பேசுகிறாங்க. என்ன டிவியில் சொன்னாங்க எனக்கு மேஷராசிக்கு நூறு மார்க் அப்படின்னு, ஆனால் ஒன்றுமே அப்படி இல்லை, ஒன்றுமே நடக்கலை, இருந்தது தான் போச்சு அப்படின்னு புலம்புறீங்க அப்படின்னா, அதுதான் இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து ஜாதகத்தை உணர்ந்துக்கணும். அது எப்படி நம்ம அதை தெரிந்து கொள்வது அப்படின்னா, இது வெறும் நம்ம ஜாதகம்னு ஒன்று நம்ம நடக்கக்கூடியது மட்டும் இல்லை. அப்போ நம்ம சும்மா உட்காந்துக்கலாம் எல்லாமே பணம் கொட்டிருமானா கொட்டாது. நம்மளுடைய செயல் இருக்கும். அப்போ நம்ம இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி செயல் செஞ்சுருக்கோம், அது ஒரு நல்ல செயல் செஞ்சுருக்கோமா, தீமை செஞ்சுருக்கோமா, இது எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி தான் நமக்கு அந்த நமக்கு நடக்கக்கூடிய தன்மைகளை நடக்குது. ஒரு மனிதனுக்கு ஒரு செயல் நடக்குதுன்னா இது எல்லாமே முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டவைன்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க டைலாக். அது எப்படி முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுது அப்படின்னா, முன்னாடியே நம்ம செஞ்ச செயல் தான். நாம் செய்த செயல்கள் அதை நமக்கு தீர்மானி நமக்கு அதை திருப்பி ஒரு ரிஃப்ளெக்ஷனாக கொடுத்து நம்மளை ஒரு வேலையை செய்ய வச்சு அதில் நம்மளுக்கு நல்ல செயல் செஞ்சிருந்தோம்னா லாபம் அடைகிற மாதிரியும், கெட்ட செயல் செஞ்சிருந்தோம்னா நஷ்டம் அடைகிற மாதிரியும், உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, ஆஸ்பத்திரியில் போய் ஐசியூவில் அட்மிட் ஆகிறது, ஆக்சிடெண்ட் ஆகிறது, திடீர்னு ஷேர் மார்க்கெட்டில் பணம் கொட்டுறது, ஷேர் மார்க்கெட்டில் பணம் லாஸ் ஆகிறது, இது அனைத்துக்குமே நம்மளுடைய முன்ஜென்மம். அதாவது முன்ஜென்மம்னா நீங்கள் அதுக்குன்னு போன ஜென்மத்தில் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்ஸ்பிரசிக்குள்ளே போயிடக்கூடாது. நம்ம முன்னோ நம்முடைய தாய் தந்தையர்களுடைய மரபணு, அவர்கள் அவர்களுடைய பாட்டன், உங்களுடைய பாட்டன் பாட்டிகள், இது எல்லாமே மிங்கிளாகி தான் நம்ம அந்த உல உலகத்தில் பிறந்தே வந்திருக்கிறோம். ஸோ இதெல்லாம் இது எல்லாத்தையும் கடந்து தான் உங்களுக்கு ஜாதகம். இப்போ இந்த டேட்லேருந்து நம்மக்கிட்ட அது என்னென்னு கேட்க வரீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஜாதகத்தை கணிச்சிட்டு இதன்படி நீங்கள் நடந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றின்னு நீங்கள் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம சொல்கிறத கேட்டு நீங்கள் நூறு சதவீதம் நடந்தீர்கள் என்றால் முதல் கட்டமாக உங்களுக்கு என்ன ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னா, முதல் கட்டமாக நூறு சதவீதம் மனசுலேருந்து ஒரு பாரம் இறங்கும், ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த மாதிரி பரிகாரங்களை கேட்கும் பொழுது அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது பண்ணாதது இரண்டாவது. நீங்கள் இதை கேட்டுட்டு வந்து ஓகே இதனால தான் நீங்கள் அதை முழுமையாக நீங்கள் உள்வாங்கும் பொழுது முதல்ல உங்கள் மனசில் இருக்கிற பயம், பாரம் இதெல்லாமே கரைஞ்சு போயிடுது. ஸோ அப்படிங்கிற நீங்கள் ஒரு மறுபடியும் நியூட்ரலான நா நார்மல் மனிதராகிறீங்க. அப்போ தான் அதற்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய எப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும்னு நம்ம கொடுக்கக்கூடிய டைரக்ஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி அதன் பிரகாரம் உங்களுடைய மேற்கொண்டு வரக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் அதன் தகுந்த அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர வர உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். அல்லது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வந்து நார்மல் வாழ்க்கைக்கு வரலாம். நார்மல் வாழ்க்கைக்கு வந்தாலே ஈஸியான சம்பாத்தியத்தை நீங்களே மேற்கொள்ள முடியும். ஸோ அப்படி தான் நம்ம வந்து இந்த ஜோதிடத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எப்பவும் சொல்கிற மாதிரி தான், எந்த ஒரு சின்ன சின்ன இந்த டிவியில் வர்றது, யூடியூப்ஸில் வர்ற மாதிரி இந்த பெயர்ச்சி ஆயிடுச்சு, இந்த பெயர்ச்சினால் இந்த ராசிக்கு இவ்வளோ ஒரு இது இருக்குதுன்னு சொல்கிறது எல்லாமே வெறும் பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து செயல்களுமே எழுதிப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ உங்களுடைய சொந்த ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு ஸ்க்ரீனில் போகிற நம்மளுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. நம்ம சொல்கிற பலனை, நம்ம சொல்கிற அந்த செயல்பாடுகள் நீங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு நாம் திருப்பி கொடுக்கக்கூடிய ரெமெடி டாக்கை நீங்கள் நல்லா கேட்டுட்டு நீங்கள் அதை பயன்படுத்துனீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றிகளை நீங்கள் குவிக்கலாம். நமக்கு நிறையா நண்பர்கள் வெளியிருந்து கால் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டை விட்டு வெளி இந்தியாவிலேருந்து வெளி இந்த சிங்கப்பூர், மலேசியா, துபாய், இந்த கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய தமிழர்களெல்லாம் நிறைய நம்ம வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு அவங்க சந்தேகங்களையெல்லாம் கேட்டுக்கிறாங்க. இப்போ எப்படி இருக்குது சார், ஏன் நமக்கு எப்படி இதெல்லாம் வந்து அடுத்த ஒருத்தவங்களாம் அடுத்த ஜாப் வேக அடுத்த மேற்கொண்டு வாழ்க்கையை ஸ்டெப் எடுக்கலாமா, அடுத்த ஸ்டெப் எடுக்கலாமா, இந்த மாதிரி நான் வெளிநாடு வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் அதே சம்பளத்தில் இருக்கேன், நீ அடுத்த ஒரு இதுக்கு கட்டத்துக்கு போகலாமா, இப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு போகலாமா, இந்த மாதிரி சின்ன சின்ன கேள்விகளெல்லாம் வந்து நிறைய வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வருது. நம்ம இப்போ அந்த சர்வீஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் பல வகையான மனிதர்கள் பார்க்குறோம். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் என்ன மாதிரி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம நிறையா பேர்த்து நம்ம அந்த ஜோ நிறைய ஜாதகங்களை நம்ம பார்க்குறோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம ஒவ்வொரு விதமான அட்வைசரி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஜாதகம் இது மட்டும் கொடுக்காம, ஒரு பலன் மட்டும் சொல்லாமல் அவங்களுக்கு நம்ம ஒரு லைஃப் அட்வைஸும் கொடுக்குறோம். ஸோ அந்த லைஃப் அட்வைஸை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய லைஃப்பை மாற்றையில் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி வரவங்களும் இருக்காங்க. இப்போ என்கிட்ட ஃபஸ்ட்டாக பார்த்த கிளைண்ட்டு வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி கூப்பிட்டு வந்து ஓகே சார், நீங்கள் சொன்னபடி செயல்பட்டால் எனக்கு வந்து திருப்தியாக இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டெப் எடுத்து வச்சு அடுத்தடுத்த இதுக்கு போனால் எனக்கு வந்து ஓகே, நான் வந்து பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன் எனக்கு அப்படின்னு திருப்பி நம்மளுக்கு கால் பண்ணி அதை சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, நம்ம வந்து கரெக்டாக சொல்லியிருக்கோம், நம்ம சொன்னதை வந்து ஒரு நபர் ஃபாலோ பண்ணி அதன் மூலிமா அவர் திருப்தி அடைஞ்சிட்டு திருப்பி ஃபோன் பண்ணி சொல்கிறதே எவ்வளோ பெரிய ஒரு வெற்றின்னு நீங்கள் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நபர்கள் நிறைய, அந்த மாதிரி உண்மையாலுமே தேவை இருக்கிறவங்க தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும்னு தேவை இருக்கிற நபர்களெல்லாம் தாராளமாக ஸ்க்ரீனில் போகிற நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டுங்க. உங்களுக்கெல்லாம் ரெகுலர் லைஃப் டைம் சர்வீஸ் கொடுக்குறதுக்கு நான் இங்கே காத்துட்ருக்கேன். ஸோ மேற்கொண்டு சந்தேகங்கள் இருக்கிறவங்க, தங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சந்தேகம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் போகிற நம்பர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பிரதிபலன்களை, உங்களுக்கான அந்த வாழ்க்கையினுடைய நோக்கத்தை, நீங்கள் எதுக்காக இந்த உலகத்தில் பிறப்பெடுத்து வந்திருக்கீங்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதில் நன்மை தீமைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நீங்கள் வாழ வாங்கிட்டு உள்வாங்கிட்டு நீங்கள் அதன்படி செயல்படும் பொழுது நூறு சதவீதம் வெற்றி அடைவீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இனிமேல் இன்னும் நிறையா காணொளிகளில் சந்திப்போம். ஜோதிடத்தை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, அப்பாயின்மெண்ட்ஸ் நிறையா கொடுக்குறீங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு ஒரு ஐடியா ஆசை இருக்கிறவங்க எளிதாக, அதாவது நம்ம வந்து பெரிய ரொம்ப கஷ்டமான டாஸ்க்கெல்லாம் எதுவும் சொல்கிறது இல்லை. நீங்கள் எளிமையாக நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கட்டம் இப்படி இருக்குது, இது இந்த மாதிரி நீங்கள் மாறிக்கிங்க, அவ்வளோதான் நம்ம சொல்கிறது. தெரிஞ்சுக்கிட்டு நீங்களெல்லாம் வாழ்க்கையில் நல்லா மேன்மேலும் நல்லா சிறப்பாக வாழ வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி வாழ்க வளமுடன் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.